இப்போ பார்த்தோன்னா காவேரி அம்மா வந்து விஜயை தாங்கு தாங்குன்னு தாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, 1000 கண்ணு வேணுன்ற மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம கங்கா நல்லா தான் கேட்குறாங்க, ஏம்மா மொதல் ஒரு மாதிரியா பேசுனேன், இப்போ என்னமோ பேசுகிற, சில பேர்த்த உடனே தலைக்கு மேலே தூக்கி வைக்கிற, சில நேரத்தை தலைக்கு கீழே இது ஆக்கி விட்டுற, உன்னை நம்பவே முடியலை அப்படின்றாங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, இல்லடி நான் எந்த விஷயத்தில் அப்படி நடந்துக்கிட்டேன், இந்த தம்பி விஷயத்தில் தானே அப்படி நடந்துக்கிட்டேன், எதுக்காக என் பொண்ணை வந்து பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணாங்க, அப்படி அந்த கெட்ட பேருக்காக தாண்டி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து யமுனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விஜய்கிட்ட பேசுகிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா, அந்த மாதிரி வந்து நான் தப்பாக நினச்சிட்டேன், காவேரியும் நம்ம நிவினுன்னு நினச்சி நான் இந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி நீ இந்த மாதிரி நினச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி என்னை மன்னிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு யமுனா விஜய்கிட்ட சாரி கேட்குறாங்க. இப்போ பார்த்தோம்னா எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. காவேரி பேசிகிட்டே சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. காவேரி உங்கள் அம்மா செம்மையாக எல்லாத்துக்கும் அப்படியே பரிமாறுறாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்குது. இங்கே தாத்தா பாட்டி வந்து இந்த மாதிரி பேரன் போயிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி இது இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.